ரெண்டு மூணு தடவை இது நடந்துகிட்டு இருக்குது எங்க அப்பா கவனிக்கல ஒரு தடவை நம்ம ஓகே சொன்ன பிறகு வேற யார்ட்டே ஓகே கேட்கிறாரு யாரு அப்படின்னா அப்படி திரும்பி பார்த்த கூட்டத்துல நானு உடனே துணு இங்க என்ன நடக்குது நான் ஒரு பக்கம் ஓட எங்க ஐயா ஒரு ஓடி சரிச்சு பாடல் வெளியிட்டு விழா என்றாலே இசையமைப்பாளர் தான் அதனுடைய நாயகன் ஒரு சிறுவயது மிக நேர்த்தியாக இசை அந்த இசையை கேட்கும்போதே ஒரு உற்சாகம் பிறக்குது நான் என்னுடைய தம்பி கார்வனன்ட்டு கூட சொல்லிட்டு இருந்தேன் ரொம்ப நல்லா இசையமைச்சிருக்கிறார் அது குறிப்பாக அந்த திருமண விழாவில் நடக்கிற வந்திருக்க அந்த பாட்டும் சரி சிவனடியார்கள் ஆடுகிற அந்த பாடலும் சரி மிக செறிவாக அந்த பாட்டை தந்திருக்கிறார் அதுக்கப்புறம் கேட்டால் அவர் பின்னணி இசையுமே ரொம்ப திறம்பட செய்திருக்கிறதா சொன்னாங்க இப்படி ஒரு இளம் வயதில் இவ்வளவு திறமை மிக்க ஒரு இசைக்கலைஞரை பார்ப்பது ரொம்ப வியப்பாகவும் பெருமையாகவும் இருக்குது தம்பி தீவன் சக்கரவர்த்திக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் பாடலுக்கு மெட்டுக்கு எழுதுவது என்பது ஒரு இவ்வளவு கடினமானது என்பது தெரியும் அதில் என்னுடைய தம்பி ஏகாதேசி ரொம்ப இளம் இதிலிருந்து நான் அறிவேன் என்னையும் அவன் அறிவான் கம்யூனிச இயக்கங்களில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கங்கள் நடத்துகிற கலை இரவுகளில் தான் நாங்கள் நான் என் தம்பி என் தம்பியுடைய ஐக்கோ எல்லாரும் நாங்கள் இணைந்தோம் இணைத்தது ஒரு கொள்கை உறவு அதை தாண்டி எங்களுக்கு இரத்த உறவு எல்லாம் நம்பி ஆர்வணன் குறிப்பிட்டது மாதிரி ஏகாதேசி என்றாலே அந்த ஆத்தாவும் சேலை அந்த ஆகாயத்தை போல பாடலை யாரும் மறக்க முடியாது அது இந்த தமிழ்நாடு தாண்டி உலகம் முழுமைக்கும் போய் சேர்ந்த ஒரு உன்னதமான ஒரு காவிய படைப்பு தான் சொல்லணும் அந்த தாயினுடைய அன்பை அந்த சேலையை வச்சு அவன் சொல்லியிருக்கிற விதம் வந்து அவன் ஆகச்சிறந்த கவிஞன் என்பதை காட்டும் அதுக்கப்புறம் நிறைய திரைப்படத்தில் பாடல்கள் எழுதித்தான் இந்த படத்தில் பாடல் எழுதிப்பது எனக்கு பெருமை ரொம்ப மகிழ்ச்சி அது என்னுடைய தம்பி கார்வன் படத்தில் வளர்ந்து வருகிற இலை இலையை இசையமைப்பாளரோடு ஒளிப்பதிவாளர் என் தம்பி துறைமுருகன் தான் அந்த காணொலியை காட்டினார் அந்த முன்னோட்டத்தை அது எடுத்தோடனே கேட்டது இது யார் ஒளிப்பதிவு ஏன்னா எனக்கு தெரியும் இது அப்படின்னு அது சுகுமாரினா அதான் நினச்சேன் அப்படின்னு அவனுடைய ஒளிப்பதிவு ரொம்ப சாதாரண கலைஞனாக தான் வந்தான் அப்புறம் சேர்ந்து மிக உரிய காலத்துக்குள்ளே த அதை கற்றுக்கொண்டு தன்னுடைய திறமையை வளர்த்து சிறந்த ஒளிப்பதிவாளர்களில் ஒருவராக தன்னை நிலைநிறுத்திக்கிட்டான் அவனுடைய கும்கி அதுக்கு முன்னாடி வந்த மைனா ரெண்டு படமும் மிகச்சிறப்பாக கும்கிலாம் வந்து ஒளிப்பதிவு வந்து அசாத்தியமாக செஞ்சுருப்பான் அது நிறைய ஆற்றலை வெளிப்படுத்தினா அப்புறம் தம்பி சிவகார்த்தி நடித்த அந்த மான் கராத்தி அந்த படத்துலேயே அவன் ரொம்ப நல்லாயிருக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் ஒளிப்பதிவு இதிலையே பார்த்துருப்பீங்க அந்த அதிகாலை அந்த ஒளியை உள்வாங்கி அவன் பதிவு செஞ்ச விதம் அந்த சூரிய ஒளியை உள்வாங்கி பதிவு செஞ்ச விதமெல்லாம் அவ்வளவு நல்லா இருக்கும் அந்த காடுகளில் வயல்வெளிகளில் அவனுடைய கருவி பயணித்து போகிற இது அவ்வளவு தெளிவாக இருக்கும் அது பேசிய தொகுத்து வழங்கியவர்களோடு சொன்னாங்க அவர் சுருக்கமாக பேசித்தார்ன்னு அவர் தான் மொத்தமாகவே தன்னுடைய ஒளிப்பதிவு கண்களால் பேசிவிட்டார்கள் என்னுடைய தம்பி என்பதில் எனக்கு ரொம்ப பெருமை அவன் தம்பினால் சும்மா தம்பி இல்லை சொந்தமான தம்பி அவனுடைய கண்ணனும் ஒளிப்பதிவாளர் தான் அவனும் ஒளிப்பட கலைஞனா வந்து திறப்பி மிகப்பெரிய ஒளிப்பதிவாளராக வந்து பல படங்களை செஞ்சு என் தம்பி ஜீவனுடைய தம்பி தான் என் தம்பி சுகுமார் அவர்கள் இதில் நடித்திருக்கிற கலைஞர்கள் என்னுடைய அண்ணன் மனோஜ்குமார் அவர்கள் மிகச்சிறந்த வெற்றி படங்களை கொடுத்தார் மண்ணுக்குள் வைரம்னா அவரே ஒரு மண்ணுக்குள் வைரம்தான் முதல் படத்தில் அவ்வளோ ஒரு துணிவோடு ஒரு கதையை தொடுவதற்கு ரொம்ப துணிச்சல் வேணும் துணிச்சல் வேணும் அதில் உங்களுக்கு தெரியும் எங்களுக்கு என்ன உறவு என்னன்ட்டு ஆனால் அவர் எங்கள் அப்பாவிடமிருந்து வெளியில் வந்து மண்ணுக்குள் வைரம் படத்தை எடுத்து அந்த படத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும் படம் உரையாடல் எல்லா கதாபாத்திரங்கள்லாம் முதல் படத்திலேயே நடிகர் தலத்தை ஏற்கிறதுன்தான் சும்மா சாதாரண இதில் என்ன ஆமாம் எங்கள் அப்பா என்ன பாடுபடுவார் பசுமணில் முதல் மரியாதை எப்படின்னு தெரியாது நான் தான் அதுக்கு எழுத்தாளர் என்ன சொன்னாலும் எங்கள் அப்பா வந்து உரையாடலை ஏற்றுக்க மாட்டார்ல ரெண்டு பேருக்கு ரொம்ப நேரம் சண்டை நடக்கும் அங்கே நாற்காலியில் எங்கள் ஐயா என்னையே பார்த்துருப்பாரு எம்எல்ஏ ரொம்ப அன்பு என்ன தான் ஏன் பிரச்சனை உனக்கு உங்கள் அப்பா எனக்கும் இல்லைங்க நான் என்ன எழுதி கொடுத்தாலும் அதை வேணாம் வேணான்னு கிழிச்சு போடுறேன் தூர தூர போட்டுறேன் என்ன நீ என்ன நினைக்கிறேன் நான் என்ன பேசணும்னு நினைக்கிறேன் எனக்கிட்ட சொல்லு நான் தேக்க பேசிக்கிட்டேன் அவள் அது சொல்லிடுவோம் காட்சி நடந்து வரவில்லை இந்த இடத்துல எங்கள் ஐயா எங்கள் அப்பா என்ன சொன்னார் ஓகே அப்படின்ட்டு போயிடுவாங்களா எல்லாம் சொன்னோன்னு எங்கள் ஐயா அந்த வேட்டி எடுத்து தொடச்சிட்டு இப்படி தேடுவோம் அப்புறம் நான் அந்த கூட்டத்தில் நிற்பேன் அப்படி பார்த்துட்டு ஓகே அப்படின்னு கேட்பார் ஏன்னா இது நான் நீ சொன்னது வந்துருச்சா அப்படின்னு ஓகே அப்படின்னு இவர் ரெண்டு மூணு தடவை இது நடந்துக்கிட்டு இருக்குது எங்கள் அப்பா கவனிக்கல ஒரு தடவை நம்ம ஓகே சொன்ன பிறகு வேற யார்கிட்ட ஓகே கேட்குறாரு யாரு அப்படின்னா அப்படி திரும்பி பார்த்தா கூட்டத்தில் நான் உடனே துணை இங்கே என்ன நடக்குது நான் ஒருக்கும் ஓட எங்கள் ஐயாவும் ஓடி தெரிஞ்சு அப்புறம் அது மாதிரி அவருக்கு அந்த பெரிய மேதையை வந்து முதல் படத்தில் இயக்கிறது என்பது சாதாரண ஒரு பெரிய வாய்ப்பு மண்ணுக்குள் வைரம் தான் அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் எவ்வளோ வணிக படங்கள் எடுத்துட்டாங்க பெரிய வெற்றி படங்கள் எல்லாம் கொடுத்துட்டாங்க இப்படிப்பட்ட ஒரு படைப்பு வலி நடிச்சிருக்காங்க அப்புறம் எங்கள் அண்ணன் தேவைப்ப எவ்வளோ பெரிய படங்களை தயாரித்தாங்க அவை தன்மையெல்லாம் எங்கள் அண்ணனுடைய தயாரிப்பு தான் இப்போ பார்த்தா எங்கள் அண்ணனை பார்க்குறதுன்னா நம்ம படங்களில் பார்த்துக்கிற வேண்டியது இருக்குது இப்போ நடிக்க வந்துட்டாங்க ஆனால் எங்கள் அண்ணனை வந்து அவர் குணத்திற்கும் அவர் படத்தில் நடிக்கிறது வில்லனாக நடிக்கிறது சைக்க முடியல எங்கள் அண்ணன் தான் வில்லனாக எதுக்கு நடிக்கணும் அப்படின்ட்டு அவ்வளோ நல்ல மனிதன் தேனப்பன் வந்து ஒரு சிறந்த தயாரிப்பாளர் சிறந்த நடிகர்களோட மிகச்சிறந்த நிர்வாகி அதனால தான் எங்கள் அண்ணன் கமல்ஹாசன்லாம் அவரை கூடவே வச்சுருந்தாவில்ல அப்படிப்பட்ட ஒரு ஒரு திறமையான ஒரு ம மனிதர் எங்கள் அண்ணன் தேனப்பன் அவர்கள் அதுக்கப்புறம் எங்கள் ஐயா தொகுப்பாளர் சொன்னாங்க உங்களுடைய தமிழ் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு தமிழ் கடலின் மகன் வந்து தமிழ் பேசலைன்னா அப்புறம் என்ன இருக்குது சொல்லுங்கள் எங்கள் அப்பா நான் அப்பான்னு தான் சொல்லுவேன் அழைச்சா ஐயா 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 நல்லா இருங்கய்யா நல்லா இருங்கய்யா என்னங்கய்யா அப்படின்னு ஒன்றும் இல்லை ஐயா படிக்கணுமையா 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 வாழ்க தமிழுடன் எல்லோரும் நம்ம வணக்கம் ஹலோ விதான அழைப்படுப்போம் நான் அழைச்சேன் நான் தானே தெரிஞ்சுக்கோம் வாழ்க தமிழுடன் சொல்லுங்கய்யா அப்படி பேசுவோம் அவ்வளவு ஒரு அன்பு தமிழ் கடல்னால் தமிழ் கடல் தான் ஒன்று சொல்கிறேன் நானும் எங்கள் ஐயா மேனும் நான் தம்பி படம் இயக்குறேன் நாங்கள் நாங்கள் எல்லாம் ஒன்றா பணி செய்கிறோம் அதில் கவி பேரரசு முத்தமிழ் பேரறிஞர் ஐயா வைரமுத்துக்கிட்ட பாடல் வாங்க போகிற ரெண்டு பேரும் இல்லையா ஐயமான அப்போ இங்கே இருக்குது ட்ரெஸ்ட் உரத்தில் அங்கே போய் உட்காந்து பேசிக்கும் போது நான் அறிமுகப்படுத்துகிறேன் ஐயாவோட பையன் உட்காருங்க உட்காருங்கன்னு பேசிட்டு ஐயா சொன்னது யாபம் இருக்குது வைரமுத்து அவர்கள் தம்பி கம்பன் கூட அவன் எழுதின காப்பியத்தில் கொஞ்சம் வரியை மறந்தாலும் மறந்துருப்பான் ஆனால் அப்பா மறந்துருக்க மாட்டார் அப்படின்னு இல்லையா அவ்வளோ பெரிய அறிஞர்னாவது தமிழ் கடல்னால் சும்மா இல்லை அப்படி ஒரு பேரறிஞருடைய பெரிய தமிழ் பக்கிசந்தனுடைய மகன் எங்களுடைய ஐயா மகன் எனக்கு எப்போவும் எங்கள் ஐயா அவருக்கு எப்பவும் அராஜகன் தான் அது அதுக்கப்புறம் அவர் சொல்லணும் எங்கள் அண்ணன் எம்எஸ் பாஸ்கர் சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தான் இவெல்லாம் ஏன்டா நடிக்க வந்தான்னு சில பேர் தோணும் எங்கள் அண்ணையே வரலாறு நடிக்க வரலைன்னு தோணும் ஒரு பின்னணி கலைஞனாகவே இருந்து திரைமறைவிலே தன் குரலாலேயே பல பேருக்கு நடிப்புக்கு உயிர் ஊட்டிய ஒரு மாபெரும் கலைஞன் ஒரு காலம் ஒரு கைவிடாமல் கொண்டாந்து நம்ம முன்னாடி நிறுத்திடுச்சு எந்த கதாபாத்திரம்னாலும் ஆகச்சிறப்பாக செய்யக்கூடிய ஆற்றல் இன்றைக்கி தமிழ் திரையுலகில் எங்கள் அண்ணனுக்கு தான் இருக்குது